بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் முக்தாராத்தும் மின் அதபில் அரபி, அரபி இலக்கியத்திலிருந்து உள்ள ஒரு கிதாபான முக்தாராத் என்ற கிதாபை, அதன் பாடங்களை நாம் படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, இது பல கிதாபுகளின் கட்டுரைகள், பல அறிஞர்களுடைய கட்டுரைகள் ஒன்று சேர்க்கப்பட்டு கோர்வையாக தரப்பட்ட ஒரு கிதாபாக இருக்கிறது. இதன் மூலம் நாம் அரபி இலக்கியங்களை, அரபினுடைய போங்குகளை நல்ல முறையில் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் நாம் ஏற்கனவே சொல்வதை போன்று வெறும் வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, இந்த கிதாப் பொதுவாக நம்முடைய வாழ்க்கையையும் சரி செய்யக்கூடிய அளவிற்கு பல படிப்பினைகள், பல வழிகாட்டல்கள் இதிலே இருக்கின்றன. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அதையும் உற்று கவனித்து நம்முடைய வாழ்க்கையின் அங்கங்களிலே, வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டங்களில் அதை நாம் பயன்படுத்த வேண்டும். அதை கொண்டு நம்முடைய இம்மை மற்றும் மறுமையினுடைய வெற்றியை அடைவதும் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு அருள் புரிவானாக. அல் முக்தாராத் பாடம் 100. இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லா 99 பாடங்களை கடந்து 100வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமியத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சேவையாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லா, இதன் மூலம் இம்மை மறுமையினுடைய பல பயன்களை, பிரயோஜனங்களை அடைந்து கொள்ளலாம். இதன் மூலம் அதிகமான மக்கள் தீனுடைய விஷயத்தை, குறிப்பாக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களும் கூட நாம் இதன் மூலம் பயன்பெறக்கூடிய அளவிற்கு அல்ஹம்துலில்லா அழகானதொரு வழிகாட்டல்களை, ஒரு சேவைகளை செய்து வருகிறது. அல்லாஹு தாலா அவங்களுடைய சேவையை கபூல் செய்வானாக. இது போன்ற விஷயங்கள் நன்மைக்குரியதாக இருக்கிறது. இது போன்ற நன்மையில் ஒன்று சேருவோம், நாம் அதற்காக முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களுடைய ஆதரவுகளை, தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து சில வழிகாட்டல்களை காட்டுவதன் மூலமும், மேலும் தங்களுடைய ஒவ்வொரு துவாக்களிலும், குறிப்பாக ரமதானுடைய துவாக்கள் இருக்கின்றன, இந்த நேரங்களிலே எங்கள் நிறுவனத்திற்காக வேண்டி ஹாஸாக துவா செய்து இம்மை மறுமை வெற்றியை பெறுவதற்கும், இதை நடத்தக்கூடியவருடைய ஆஃபியத் என்னும் அவர்களுடைய இம்மை மறுமையினுடைய முன்னேற்றத்திற்கும், அது மட்டுமல்லாமல் இதன் மூலம் பிரயோஜனம் பெறக்கூடியவர்கள் அல்லாஹு தாலா அதிகமான அவருடைய நல் வாழ்க்கைகளை ஆக்கி கொடுப்பதற்கும் துவா செய்யுங்கள். அதேபோல் யாருக்கு அல்லாஹு தாலா பொருட்செல்வத்தை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் தங்களுடைய அந்த பொருட்செல்வத்திலிருந்து நன்கொடையாக எங்களுடைய நிறுவனத்திற்கு தாராளமாக தந்தும் உதவலாம். அதற்காக வேண்டி பாருங்கள், இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, QR சேனலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நல் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம், பாடத்தை விளங்கிக் கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரிசாலத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தி ஷேகி முஹம்மதி அப்திஹி. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுத்துவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதுத்துவத்துடைய ஆறாவது பகுதி, பார்ட் 6, அதை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் 5 பகுதிகளை கடந்து விட்டோம். அதிலே சொல்லப்பட்ட தேவையான அளவிற்கு அதை நடத்துவதற்கு முன்பாக சுருக்கங்கள் சொல்லப்பட்டு அதற்கு பின்பாக பாடம் நடத்தப்பட்டது. அதேபோல் இங்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பமாக சுருக்கம் சொல்லப்படுகிறது, கவனியுங்கள். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இபாரத்துகளை நாம் காண்போம். மேலே சொன்ன விஷயத்தினுடைய தொடர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வளர்ப்பு ஒரு மாஹூலுக்கு மத்தியில் இருந்தாலும் அதிலே, அதாவது சேற்றில் பூத்த செந்தாமரை என்று சொல்வது போல அந்த மக்களுக்கு மத்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னது ஒரு அழகான ஒரு மலராக மலர்ந்தார்கள். எல்லோரையும் விட வித்தியாசமான ஒரு நிலையிலே அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்டார் என்பதில் சந்தேகமில்லை. அதை தொடர்ந்து வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழையாக இருந்தார்கள் என்பதாகவும் அவர்களை கண்காணிக்கக்கூடியவரும் ஏழையாகத்தான் இருந்தார்கள் என்பதை பார்த்தோம். எந்த போதிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளிலிருந்து தன்னுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு பெற்றுக்கொண்டார்கள். என்னன்னு சொன்னால், அது ஆனால் வந்து அவ்வாறு இருந்தும் கூட அவங்களுடைய அதை அதிகரிக்கணுங்கிற அந்த ஆசை, அந்த எண்ணம் கிடையாது. ஏன்னா ஹஸ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வியாபாரத்தினுடைய பொறுப்பை ஏற்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்கு பொறுப்பாக நின்று செய்து கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு அவங்களுடைய நடைமுறை, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பிடித்து கொண்டதென்றால் அவர்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே திருமணம் செய்யும்படியாக அவர்கள் முன்வந்தார்கள், ஆசையும் பட்டார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு போதுமான அளவுக்கு எதுவோ அது அவங்களுடைய வேலையின் மூலமே செஞ்சு கொண்டாங்க. அவங்களுடைய வேலையுடைய பயனே அவ்வாறு இருந்துச்சு. ஆனால் அதை கொண்டு என்னது அவங்க நினைச்சாங்கன்னு சொன்னால், ஒரு மற்ற அவங்களுடைய சமுதாயத்தில் உள்ள பெரிய ஆட்கள் எந்த நிலையில ஒரு பொருளில் ஒரு அந்தஸ்தில் இருக்கிறாங்களோ அதே போல் அவங்களால இதை கொண்டு ஆக முடியும். ஆனால் அவங்க உலகத்தின் பக்கம் தன்னுடைய பார்வையை செலுத்தவே இல்லை. இந்த உலகத்துடைய அலங்காரங்கள், ஆடம்பரங்கள் அவங்கள ஏமாற்றவும் முடியலை.
இப்போ உதாரணமாக இப்படிப்பட்டவங்க, அதாவது எல்லா விதமான ஏற்பாடுகளும் இருக்குது, நினைச்சா என்ன செய்யலாம், ஒரு முன்னேற்றத்தை அடையலாம், பொருளாதார ரீதியாக ஒரு உச்சத்தை தொடலாம் என்று இருக்கும் பொழுது எல்லோருடைய ஆசையும் என்ன செய்யும், அதன் பக்கம்தான் செல்லும். எப்படியாவது நம்மளும் அடையணுங்கிற எண்ணத்துல தான் அவங்களுடைய ஒவ்வொரு அடியும் இருக்குமே ஒழிய அதை விட்டு மாறாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அவ்வாறு அல்ல. அவங்க அதன் பக்கம் கவனமும் செலுத்தலை, மாறாக இதையெல்லாம் விட்டு விலகி இருக்கணும்னு நினைச்சாங்க. தனிமை, அதே மாதிரி அவங்களுடைய சிந்தனையில அவங்களுடைய அந்த இபாதத்துடைய எல்லாத்துலேயுமே தனிமை இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அல்லாஹ்வோட பேசக்கூடிய முனாஜாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரகசிய பேச்சு அல்லாஹ்வோடு இருக்கணும் எனக்கு. அதே மாதிரி என்னது இது போன்ற விஷயங்களை, அதாவது ஏதாவது ஒரு வழியை தேடினாங்க. எப்படி இந்த உலகம் ஷிருக்குல குஃபர்ல வீழ்ந்து கிடக்குது, மக்கள் அழியின் பக்கம் போய் கொண்டு இருக்காங்க, அவங்கள என்ன செய்யணும், அதுல இருந்து வெளியாக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அவங்களுடைய உள்ளத்துல அந்த உள்ளத்தில் உள்ள திரைகளை நீக்கி தன் புறத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்ய ஆரம்பிச்சான், அவங்களுக்கு சில இல்ஹாம்களை போட ஆரம்பிச்சான், சில விஷயங்களை போட ஆரம்பிச்சான். அதை கொண்டு என்னது உள்ளத்துடைய வெளிச்சம் வெளியானது. அப்போ இது வந்து அந்த உள்ளம் எப்படி ஆயிடுச்சுன்னா வஹி இறங்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இறங்கிடுச்சு. அப்போ இது பெரிய ஒரு விஷயம். சரி, அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மூதாதையர்கள் ஏதாவது ஒரு அரசராக இருந்தாங்க, அரசாட்சி அவங்கள்ட்ட இருந்துச்சு, அது அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி எடுத்தாங்க அப்படிங்கிறது இல்லை. அல்லது அவங்களுடைய கவுமுடைய உள்ளங்கள்ல வந்து இதன் பக்கம் சுத்தமாக என்னது எண்ணமே கிடையாது. இந்த அளவுக்குலாம் எது கிடைச்சதோ அதை வச்சு போதும் அப்படிங்கன்னா அவங்களுடைய அந்த இருக்கக்கூடிய இடமே ஒரு கண்ணியத்திற்குரிய இடமாக இருந்துச்சு. அது விஷயமா பார்க்கும்போது அதாவது அப்துல் முத்தலிப் அவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தாதா பாட்டனார் என்பதாக சொன்னோம். அப்போ அவங்களுடைய காலத்தில் அவங்க பொறுப்பில் இருக்கும் பொழுது காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக வேண்டி அப்ரஹா என்ற ஹபஷி மன்னன் என்ன செஞ்சான், இடிக்கிறதுக்காக பெரும் யானைப்படையோட வர்றதுக்கு தயாரானான். அதற்கு முன்னாடி ஒரு சில ஆட்களை அனுப்பி இவர்களுடைய சொத்துக்களை என்ன செஞ்சான், பறிமுதல் பண்ணி கொண்டு வர சொல்லிட்டான். ஏன் இவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு. அப்போ அவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களில் அதாவது அப்துல் முத்தலிப் அவருடைய 200 ஒட்டகங்களும் இருந்துச்சு. அப்போ அப்துல் முத்தலிப்பும் அவங்களுடைய குறைஷிகளுடைய சிலர் என்ன செய்கிறாங்க, நேராக அப்ரஹாவை சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. போன இடத்துல அவன் அப்ரஹா என்ன செய்யறான், இவங்க வர்றாங்க, நம்ம அரண்மனை எப்படி இருக்கணும், அரண்மனை ரொம்ப படபடாபமாக இருக்கணும், பார்க்குறவங்களுடைய அப்படி கண்களையே அப்படி கவர வச்சு கவர்ந்தரணும், உள்ளத்தில் ஒரு பதட்டம் ஏற்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யறான், ஒரு கண்ணியம் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யறான், அவங்க எல்லா விதமான ஏற்பாடும் செஞ்சு வைக்கிறான். இவங்க தன்னுடைய நம்ம வீட்டை காபத்தில் இடிக்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம், அது விஷயமா பேச்சுவார்த்தை நடத்த வராங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தான். ஆனால் இவங்க போன இடத்துல என்ன செஞ்சாங்க, போய் பேச ஆரம்பிக்கும் போது பேசின விஷயம் என்ன, எங்களுடைய ஒட்டகம் எங்களுடைய இதுப்பா, அதுக்கு பொறுப்பு ஏன் பொறுப்பு, அது என்னுடைய சொத்து, எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே அப்ரஹாக்கு சீன் ஆயிடுச்சு. என்ன நினைச்சேன்னா, எதை பற்றி பேச உங்களை கூப்பிட்டுருக்கேன், எதுக்காக வேண்டி உங்களுடைய ஒட்டகங்களை நான் வந்து கடத்திட்டு வந்திருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து எதை பற்றி பேசுறீங்க, ஒன்றுமில்லாத பேசுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அப்துல் முத்தலிப் சொன்ன விஷயம் என்ன, இது பாரு, இந்த ஒட்டகத்துக்கு பொறுப்பு எங்குது, இது எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கு, இதுக்கு தான் எஜமா. அங்கே ஒரு வீடு இருக்க, நீ இடிக்க போறேன்னு சொல்றிய, அதுக்கு ஒரு எஜமா இருக்கான், அவன் என்ன செய்வான், அந்த வீட்டை பாதுகாத்து கொள்வான் என்பதாக சொல்லிவிட்டு ஹஜ்ரத் அப்துல் முத்தலிப் அவர்கள் அந்த இடத்தை விட்டு தன்னுடைய ஒட்டகத்தை வாங்கிவிட்டு வந்து விடுகிறார்கள். அப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னு சொன்னா, அந்த இடம் என்பதே ஒரு கண்ணியத்துக்குரியதாக தான் இருக்குது. அதனால வேற ஆட்சியை கொண்டு பொறுப்பு கொண்டு அவங்க கண்ணியத்தை தரணுங்கிற அவசியம் அவங்கள்ட்ட வரல. ஆனால் அது சம்பந்தமான சிந்தனைகளும் அவங்கள்ட்ட இல்லை. இது விஷயமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்திற்குள் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இபாரத்துகளை காண்போம், விளங்கிக் கொள்வோம். அல்லாஹு தஆலா விளக்கங்களை தருவானாக. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஜத ஷையம் மினல் மாலி யசுத்து ஹாஜதஹு. வஜத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், ஷையன் கொஞ்சத்தை, மினல் மாலி பொருளிலிருந்து, யசுத்து ஹாஜத்தஹு அவர்களுடைய, அதாவது இந்த ஹூல் அமீர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போதும் தன்னுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய அடைப்பதற்குரிய பொருளிலிருந்து கொஞ்சத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். வகது கான லஹு ஃபில் இஸ்திஸாதத்தி மின்ஹு மா யர்ஃபுஹு மஈஷத்தஹு. திட்டமாக ஆகியிருந்தது லஹு அவர்களுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, ஃபில் இஸ்திதாதத்தி மின்ஹு அதிலிருந்து அதிகரிப்பது என்பதிலே, அதை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இருப்பதிலே இருந்துச்சு. மா எர்ஃபுஹு மஈஷத்தஹு அவர்களுடைய வாழ்க்கையை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையை, மா எர்ஃபுஹுனா ரஃபஹா எந்த ஒன்று என்னது அதை வந்து கொஞ்சம் ஆடம்பரமாக ஆக்குமோ, ரொம்ப லேசாக, மா யத்தீபுன்னு அர்த்தம், அதாவது உள்ளம் குளிரச் செய்யக்கூடிய அளவுக்கு எது நன்றாக ஆக்குமோ அந்த அளவிற்குரிய அந்த அதிகரிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தால் திட்டமாக அவங்களுக்கு அந்த விஷயம் ஆகி இருந்துச்சு. எதன் மூலம்? பிமா அமில லி ஹதீஜத ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஃபி திஜாரத்திஹா, எந்த ஒரு அமலை வேலையை செய்தார்களோ, லி ஹதீஜா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு, ஃபி திஜாரத்திஹா, ஃபி திஜாரத்திஹா ஹஜ்ரத் அந்த ஹால் அமீர் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாக்கு போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹுடைய வியாபாரத்திலே அவர்களுடைய எந்த வியாபாரத்தை எந்த வேலையை செய்தார்களோ அதை கொண்டு என்ன செய்யலாம், அவங்க தன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக்குறதுக்கு ஆடம்பரமாக்குறதுக்குரிய அந்த எல்லா விதமான ஏற்பாடுகளும் அவளிடம் ஆகி இருந்துச்சு. பபிமா இஹ்தாரத்துஹு பாத தாலிக்க ஜௌஜன் லஹா, பபிமா இன்னும் அதை கொண்டு, எதை கொண்டு, இஹ்தாரத்துஹு அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தேர்ந்தெடுத்தார்கள். இஹ்தார இஹ்தாருலேருந்து வந்து இஹ்தாரத் அந்த அதனுடைய ஃபாயில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாக்கு போது பாத தாலிக்க அதற்கு பிறகு, எதற்கு பிறகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வியாபாரம் அவர்களுக்கு கீழே வேலை செஞ்சதுக்கு பிறகு அவங்களுடைய எல்லா விஷயங்களையும் பார்க்குறாங்க, அவங்களுடைய நடைமுறைகள், அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் பார்த்து கவரப்படுறாங்க. அப்போ அதுக்கு பின்னாடி அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. ஜௌஜன் லஹா அவர்களுக்கு கணவராக, யாருக்கு, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தனக்கு கணவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள்.
வக்கான ஃபீமா எஜ்தனீஹி மின் சமரத்தி அமலிஹி கனாவுன் லஹு. வக்கான ஆகியிருந்தது, ஃபீமா எந்த ஒன்றில், எஜ்தனிஹி அவர்கள் எந்த ஒன்றை பலன் பெறுகிறார்கள், இஸ்தனா எஜ்தனினா பெற்றுக்கொள்கிறது, தனாவல தனாவலிருந்து வரும், பெற்றுக்கொள்கிறார்களோ பலன் பெறுகிறார், மின் சமரத்தி அமலிஹி அவர்களுடைய நபிசுல்லாஸ்லமுடைய வேலையின் பயனிலிருந்து எந்த ஒன்றை அவர்கள் அடைகிறார்களோ அதிலே ஆகியிருந்துச்சு. கனாவுன் லஹு அவர்களுக்கு போதுமான அளவு, கனாவுன்னா இக்திஃபாவுன்னு சொல்லலாம், எஸ்ஆருன் அதாவது அவங்களுக்கு தேவையான வசதி இருந்துச்சு, அவங்களுடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவுக்குரிய ஏற்பாடுகள் இருந்தது. வ அவுனுன் அலா புலூகிஹி மாக்கான அலைஹி ஆலிமு கௌமிஹி. வ அவுனுன் இன்னும் அவர்களுக்கு உதவி சப்போர்ட் என்பதும் இருந்துச்சு. அலா புலூகிஹி அவர்கள் அடைவதன் பக்கம், மாக்கான அலைஹி எந்த ஒன்றின் மீது ஆகியிருந்தார்களோ, ஆலிமு கௌமிஹி ஆலமுடைய பன்மை ஆலிம் அதாவது பெரியவர்கள், அதாவது விஐபிஸ், கௌமிஹி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமுதாயத்துடைய விஐபிஸ்கள் எந்த ஒன்றின் மீது ஆகியிருந்தார்களோ அதனை அடைவதற்கும் மீது உதவியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆகியிருந்துச்சு. லாக்கின் நஹுலம் துரிக்குஹு அத்துன்யா, அரக்க யுரிக்குனா அடிமையாக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப லாக்கின் என்றாலும் அவர்களை லம் துரிக்குஹு அடிமையாக்கவில்லை, அத்துன்யா உலகம் என்பது அவர்கள் என்ன செய்ய முடியல, அடிமையாக்க முடியல. இந்த ஆசைகளை பார்த்து இதை வச்சு அவங்கள அடிமையாக்க முடியல. வலம் தகுர்ருஹு ஜஹாருஃபுஹா, ஜுஹ்ருஃபுன் ஜஹாரிஃபுஹா, அப்போ அவர்களை ஏமாற்ற முடியவில்லை. வர்ற யகுர்னா ஏமாற்றுறது, அப்போ அவர்களை ஏமாற்ற முடியவில்லை. ஜஹாரிஃபுஹா அதனுடைய ஹா வந்து ஹாவுடைய லமீர் உலகத்துக்கு போது, உலகத்துடைய ஆடம்பரங்கள் அலங்காரங்கள் தங்கம் வெள்ளி எல்லா இதுவுமே இருக்கட்டும், அதை என்ன செய்யலாம், அவங்கள ஏமாற்ற முடியல. வலம் எஸ்லுக் மாக்கான எஸ்லுக்குஹு மிஸ்லுஹு. வலம் எஸ்லுக் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கவில்லை, செல்லவில்லை. மாக்கான எஸ்லுக்குஹு எந்த ஒன்றிலே சென்று கொண்டிருப்பார்களோ, மிஸ்லுஹு போன்றவர்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போல இந்த நிலை ஒருத்தருக்கு கிடைச்சதுன்னு சொன்னா அவர்கள் என்ன செய்வார்கள்? இது போன்ற உலகத்துல என்ன செய்வாங்க, உலகத்துக்கு அடிமையாகி தன்னுடைய ஆடம்பரங்களை தன்னை என்ன செய்வாங்க, ஏன் தன்னை அப்படி வீழ்த்தாட்டிடுவாங்க. அதை வச்சு என்ன செய்வாங்க, யூஸ் பண்ணி கொள்வாங்க. அப்போ ஃபில் உசூலி இலாமா தர்குபுஹுல் அன்ஃபுஸ், ரகிப இரகப தர்கபுஹுல் அன்ஃபுசு மின் நஈமிஹா. அப்போ அடையக்கூடிய விஷயத்துல இலாமா எதன் பக்கம் அவருடைய உள்ளங்கள் ஆர்வப்படுகிறதோ, மா தர்குபுகுனா எந்த விட்டில் ஆர்வப்படுகிறதோ உள்ளங்கள், மின் நஈமிஹா அந்த உலகத்தினுடைய ஆசைகளிலிருந்து, நயீம் அதாவது நியாமத்துகளிலிருந்து அதனுடைய வெகுமதிகளிலிருந்து உள்ளங்கள் எந்த ஒன்றை ஆசைப்படுகிறதோ அதன் பக்கம் அடையக்கூடிய விஷயத்துல இதை போன்றவர்கள் எவ்வாறு இதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பார்களோ அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கவில்லை. பல் மாறாக குல்லமா தகத்தமத் பிஹி சின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயது என்பது அவர்களை கொண்டு அதிகரிக்கும் போது, தக்கதம்னா முன்னோக்கிய போது, பிஹி அவரை கொண்டு, அசின்னு வயது என்பது முன்னோக்கினாலும் முன்னோக்கி கொண்டதாலும், ஜாதத் ஃபிஹி ரஹ்பத்து அம்மா கான அலைஹில் காஃபத்து. ஜாதத் ஃபிஹி ரஹ்பத்து ஆசை என்பது அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகரித்தது. அம்மா கான அதை விட்டு கான அலைஹில் காஃபத்து பொதுவாக எல்லா மக்களும் எதன் மீது ஆசைப்படுவார்களோ அதை விட்டு அதற்கு எதிரான விஷயத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆர்வம் என்பது அதிகரித்தது. அப்போ வந்து எப்போலாம் வந்து ஒரு விஷயம் வருதுன்னு சொன்னால் எல்லாரும் அதில் தான் ஆசைப்படுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு நேர் எதிரான, உதாரணமாக செல்வம்னு சொன்னால் செல்வத்துக்கு எதிரானதில் ஆசைப்பட்டாங்க. உலகத்தில் ஆடம்பரம் சொன்னால் எளிமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி என்னது சேர்ந்து கூத்தடிக்கு கும்மாளம் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இது பண்ணுறதுன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு எதிரானது. இப்படி எல்லாமே என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதிரானதுல என்ன செஞ்சாங்க ஆசைப்பட்டாங்களே ஒழிய இதன் மீது என்ன செய்யலை நபி ஸல்லல்லாஹு எந்த கவனமும் செலுத்தலை. அதை தான் இங்கே சொல்ல வராங்க. அப்போ இதுதான் நபியினுடைய நிலையாக இருந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறையாக இருந்துச்சு. அப்போ எப்படி இருந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு எப்படி இருந்துச்சு? அவங்க எதை விரும்பினாங்க? நமா ஃபீஹி ஹுப்புல் இன்ஃபிராதி வல் இன்கிதாஇ இலல் ஃபிக்ரி வல் முராகபத்தி. அப்போ நமா ஃபீஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே வளர்ந்தது ஹுப்புல் இன்ஃபிராதி தனிமையினுடைய பிரியம், தனிமையாக இருக்கணும் அப்படிங்கிற பிரியம். எல்லாருக்கும் கூட்டாக இருக்கணும்னு ஆசை இருக்கும். நபி தனிமையின் பிரியத்தை விரும்பினாங்க. வல் இன்கிதாஇ இன்னும் துண்டிப்பதன் பக்கம், இலல் ஃபிக்ரி இன்கிதானா ஒரேடி அதற்காக ஒதுக்கி கொள்வது, இலல் ஃபிக்ரி சிந்தனையின் பக்கமும், வல் முராக்கபத்தி அதாவது ராக்கப்னா ஒரு கவனிப்புன்னு அர்த்தம். அது தனிமையில் முராக்கபானா அது தன்னோட என்ன செய்யுது இபாதத்தில் மற்ற விஷயங்களை தனிமையாக முயற்சிப்பது அதன் பக்கம். வத்தஹன்னுசி பி முனாஜாத்தில்லாஹி தாலா இன்னும் தஹன்னுஸ் அதாவது தஅப்புதுன்னு என்பதாக சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்காக தன்னை இபாதத்தில் ஆக்கி கொள்றதுக்கு தஹன்னுஸ் முழுமையாக. பி முனாஜாத்தில்லா நாஜா யுனாஜிலிருந்து முனாஜாத் அப்படின்னா ரகசியம் பேசுதல், ஒருவருக்கு ஒருவர் ரகசியம் பேசுதல். அப்போ அல்லாஹ்வோட என்னது ரகசியம் பேசுவதை கொண்டு தனிமை அதாவது இபாதத்தில் ஈடுபடுவதன் பக்கம் அவங்களுடைய உள்ளங்கள் அதிகரிச்சது. அல் முசல்லி யுனாஜி ரப்பஹுன்னு வருது அல்லவா, ஒரு தொழுகையாளி தன்னுடைய ரப்பிடம் ரகசியம் பேசுகிறான். தவசுலி இலைஹி ஃபி தலபில் மஹ்ரஜி மின் ஹம்மிஹில் ஆலமி ஃபி தஹ்லீசி கௌமிஹி. தவசுலு இலைஹி அல்லாஹ்வின் பக்கம் உதவி தேடுவது, ஃபி தலபில் மஹ்ரஜி அதாவது வெளியாவதை தேடுதலே, மின் ஹம்மிஹில் ஆலம் அவர்களுடைய மிகப்பெரிய நோக்கத்திலிருந்து வெளியாவதை தேடுவதிலே, ஃபி தஹ்லீஸ் கௌமிஹி அவங்களுடைய சமுதாயத்தை, தஹ்லீஸ்னா விடுவிக்கக்கூடிய விஷயத்தில், சமுதாயத்தை விடுவிக்கக்கூடிய விஷயத்தில் மிகப்பெரிய அவங்களுடைய அந்த கவலையிலிருந்து விடிவை அல்லாஹ்வின் பக்கம் உதவி தேடுவது. வனஜாத்தில் ஆலமி மின் ஷர்ரில்லதி தவல்லாஹு இன்னும் உலகத்தினுடைய வெற்றியின் பக்கம், மின ஷர்ரி தீங்கிலிருந்து, எப்படிப்பட்ட தீங்கு, அல்லதி தவல்லாஹு எந்த ஒன்றை அது பொறுப்பேற்றுக் கொண்டதோ, தவல்லாஹ்னா எந்த ஒன்றும் என்னது அது பொறுப்பேற்றிருக்கிறதோ அப்படிப்பட்ட தீமையை விட்டு இந்த உலகத்தை பாதுகாப்பது விட்டு விடுவிப்பதன் மீதும், இலா அன் இன்ஃபத்தக லஹுல் ஹிஜாபு, எதுவரை என்றால் இலா அன் இன்ஃபத்தகனா வெளித்திரை கிளியும் வரை, அல் ஹிஜாபு திரை கிளியும் வரை, அன் ஆலமின் கான யஹுஸ் அல் ஆலிமின் கான யஹஸ்னு இலைஹில் இல்ஹாமுல் இலாஹியு, அன் ஆலிமின் ஒரு ஆலிமின் பக்கம் ஒரு ஆலிமை தொட்டும் அந்த திரை கிளியும் வரை, கான யஹுசு இலைஹி அல் இல்ஹாமுல் இலாஹியு, அப்போ இறை அதன் பக்கமே இறை ஞானம் அவர்களை தூண்டியது. அப்படிப்பட்ட விஷயத்தினது அங்கே திரை வந்து அவங்க அப்படிப்பட்ட திரை வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சு விலகிடுச்சு. தஜல்லா அலைஹின் நூருல் குதிசியு, இன்னும் தெளிவாகிவிட்டது அவர்கள் மீது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது. அந்நூருல் குதிசியுனா பரிசுத்தமான ஒளி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய பரிசுத்தமான ஒளியானது தெளிவாகிவிட்டது. வஹபத அலைஹில் வஹ்யு மினல் மகாமில் உலா, அலியும் சொல்லலாம், ஏன்னா முகாமில் அலியு அலியி, வஹபத்தை இறங்கியது அலைஹி அவர் மீது, அல் வஹ்யு அதாவது வஹி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மினல் மகாமில் அலினா உயர்ந்த இடத்திலிருந்து வஹி என்பது இறங்க ஆரம்பித்து விட்டது. ஃபி தஃப்சீலின் லைஸ ஹாதா மௌதிஉஹு, விளக்கமாக நாம் சொல்லலாம் சொல்லலாம், ஆனால் இது அதற்குரிய இடம் கிடையாது என்பதாக சொல்லி முடிக்கிறாங்க. அப்படிங்கிறது சொல்லப்படுறது என்ன, ஒரு நிலையில என்னது மேலே அவங்க வளர்ந்தாங்க, ஆனால் அதுக்கு மாற்றமாக அவங்களுடைய நிலை இருந்துச்சு. அதே நேரத்தில் எல்லாரும் ஒரு விஷயத்தை ஆசைப்படுவாங்க, அதன் பக்கம் முன்னே முயற்சி செய்வாங்க, அதுக்காக முழு முயற்சி எடுப்பாங்க. ஆனால் நபிசுல்லாஸ்லாம் அவங்களுக்கு அது கரெக்டாக கையில் கிடைச்சுமே, அவங்களுடைய கையில் அது கிடைச்சும் என்ன செய்யலை, அவங்க அதன் பக்கம் முயற்சியும் செய்யலை, அதுக்காக தன்னை முன்னாக்கி கொள்ளவும் இல்லை. அப்போ அதன் பக்கம் அவங்க அதனால என்னது அவங்கள உலகமும் ஏமாற்ற முடியல, அந்த விதமான பொருட்கள் அந்த ஆசைகளும் அவங்கள அடிமையாக்க முடியலை. இது சம்பந்தமாக தான் சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா அதை தொடர்ந்து என்னது இந்த இடத்துல இந்த வஹியு விஷயத்தை பற்றி விளக்கமாக சொல்லணும்னு சொன்னால், வஹியுடைய இறங்குதல் அதை பற்றி மற்ற விஷயங்களை பற்றி பேசுனா விளக்கமாக பேசலாம். ஆனால் இது அதுக்குரிய இடம் கிடையாது என்பதாக சொல்கிறாங்க. ஏன்னா வஹி இறங்கின விதங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும், அது மாதிரி வஹியினுடைய முறை என்ன அப்படிங்கிறத பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றி என்ன விளக்கமாக சொல்கிற இடம் இல்லை. வலம் யகுன் மின் ஆபா இஹி முல்குன் ஃபயுதாலபு பிமா சுலிப மின் முல்கிஹி, அல்லது மலிக்குன் என்பதாக சொல்லலாம். வலம் யகுன் மின் ஆபாஇஹி, அவருடைய மூதாதையர்களிலிருந்து ஆகியிருக்கவில்லை, மலிக்குன் எந்த அரசரும் ஆகியிருக்கவில்லை.
ஃபயுத்தாலபு பிமா, அதாவது அவர்கள் எனவே அவர் அதை வந்து என்னது அது தேடப்படும். பிமா சுலிப எந்த ஒன்று பறிக்கப்பட்டதோ மின் முல்கிஹி அவர்களுடைய அரசிலிருந்து அவருடைய அதிகாரத்திலிருந்து எது ஒன்று பறிக்கப்பட்டதோ அதை ஒன்றை அவர் தேடுகிறார் என்பதாக சொல்லலாம். ஃபயுத்தாலிபுன்னு சொல்லலாம். வலம் யக்கும் மின் ஆபாயிஹி மலிக்குன், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூதாதையரிலிருந்து ஆகியிருக்கவில்லை மலிக்குன் அரசர். ஃபை யுத்தாலிபு தாலப யுத்தாலிப்னா எனவே அதை தேடுகிறார். அப்போ அந்த எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாமா? பிமா சுலிப எந்த ஒன்று பறிக்கப்பட்டதோ மின் முல்கிஹி அவங்களுடைய மில்கியத்திலிருந்து அவங்களுடைய அரசாட்சியிலிருந்து அவங்களுடைய அதிகாரத்திலிருந்து எந்த ஒன்று பறிக்கப்பட்டதோ அதை தேடுகிறார் என்பதாக சொல்றதுக்கு அவங்களுடைய மூதாதையில யாரும் அரசராகவும் இல்லை. வக்கானத் நுஃபூஸ் கௌமிஹி அவருடைய கூட்டத்தினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டத்தினுடைய உள்ளங்கள் ஆகியிருந்தது இன்சிராஃபின் தாமின் முழுமையான திரும்புதலிலே. இன்சிராஃப்னா அதன் பக்கம் கவனம் செலுத்தாமல் திரும்புறது. அன் தலபின் அன் தலபி மனாசபின் மனாசபி சுல்தானி, அப்போ அதிகாரத்தினுடைய அந்த அந்தஸ்து மன்சப் மனாசிப் அதிகாரத்தினுடைய அந்தஸ்துகளை தேடுவதை விட்டும் முழுமையான திரும்புதலிலே அவருடைய அந்த கூட்டத்தினுடைய உள்ளங்கள் ஆகியிருந்துச்சு. அப்ப அந்த கூட்டங்களுக்கு என்ன ஆசை இல்லை, பதவி வேணும் பட்டம் வேணுங்கிற எண்ணம் அந்த ஆசையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அப்ப அந்த இதை விட்டு முழுமையா திரும்பி இருந்தாங்க, அதை பத்தி யோசிக்கவும் இல்லை. வஃபி கனாஅத்தின் பிமா வஜதூஹு மின் ஷரஃபி நிஸ்பதி இலல் மக்கானி, மற்றவங்க எதுக்காக வேண்டிய ஆட்சி அதிகாரத்தில் ஃபேமஸ் ஆகணும், நல்ல ஒரு கண்ணியம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இதை பொறுத்தவரைக்கும் வஃபி கனாஅத்தின் போதுமாகக்கூடிய விஷயத்துல பிமா வஜது எந்த ஒன்றை அவர்கள் பெற்றுக்கொண்டார்களோ மின் ஷரஃபின் நிஸ்பதி, அது நிஸ்பத்தினுடைய கண்ணியத்தின் கண்ணியத்திலிருந்து, அது தொடர்பினுடைய கண்ணியம், இலல் மக்கான் அந்த இடத்தின் பக்கம் தொடர்பின் கண்ணியத்திலிருந்து அவர்கள் எந்த ஒன்றை பெற்றுக்கொண்டார்களோ அதுவே அவர்களுக்கு போதுமானதிலே இருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ அவங்க எந்த விதமான அந்த அந்த இடத்துல இருக்கிறாங்களோ மக்கா அப்படிங்கிற மக்கா ஷரீஃப் என்பது அவங்களுக்கு அந்த இடத்தை சொல்றது இந்த காபா அப்படின்னு சொல்லி சொல்றதே ஒரு கண்ணியமானதாக தான் இருந்துச்சு. அதனுடைய நிஸ்பத்தை அவங்களுக்கு அந்த கண்ணியத்துக்கு போதுமானதாக இருந்துச்சு. அதனால அவங்க எது தேவைப்படலை, மற்ற ஒரு பதவியை பட்டத்தை தேடணுங்கிற ஆசையோ என்னமோ அவங்களுக்கு தோன்றவில்லை. இப்போ அதன் மீது சொல்லக்கூடிய விஷயத்துக்கு தான் நம்ம என்ன சொன்னாங்க, பின்னாடி அப்துல் முத்தலிப் அவங்களுடைய அந்த சம்பவத்தையும் அப்ரஹாவுடைய அந்த நிகழ்ச்சியையும் பின்னாடி கொண்டு வர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் அடுத்த பாடத்தில் காண இருக்கிறோம். அப்போ இதுவரைக்கும் பார்த்த விஷயங்கள் நமக்கு விளங்குறது அவங்களுடைய இடமே அவங்களுக்கு கண்ணியத்துக்குரியதாக இருந்துச்சு. அதனால அவங்க மற்ற கண்ணியத்தை தேட அவங்களுக்கு அந்த அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ இதன் மூலம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை கொண்டு ஏற்பட்ட மாற்றங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்னால் நடந்த ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை நிகழ்ச்சியை மட்டும் சொல்லிக் கொண்டதா அவங்களுடைய மூதாதையருடைய விஷயத்தில் நடந்த அந்த நிகழ்ச்சியை சொல்லிக்கொண்டு அடுத்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் தொடங்குவோம். அல்லாஹு தாலா விளங்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக, ஒன்றையும் புரிந்து செயல்படக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.